ஆதிரா ஜங்ஷனில் இன்றைக்கி செம டேஸ்டியான எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற காரப்பொரி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை செய்கிறதுக்கு ஒரு பவுல் பொரியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். அதோட கொஞ்சம் துருவின கேரட்டு, அதாவது நல்லா நைஸாக சீச்சின கேரட்டு, ஒரு தக்காளி பழத்தில் நல்லா விதைகளெல்லாம் நீக்கிட்டு அந்த தோல் பகுதியை பொடி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். சின்ன தக்காளி தான். அதோட நல்லா பொடி பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் வேக வச்சு எடுத்த நிலக்கடலை, சிறு சிறு துண்டுகளாக வெட்டின மாங்காய், கொத்தமல்லி தலைகளை பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. காரத்துக்கு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், தேவைக்கு நம்ம தூளுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கிளறிட்டு காரம் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் மிளகாய் பொடி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட நாம் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுறணும். இது நல்லா சுவையை அதிகரிக்கும். அவ்வளவுதான். நம்ம ஆயில் எதுவுமே சேர்க்காம ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக் இமீடியட்டாக ரெடி பண்ணியாச்சு. இதில் வந்து உங்களுக்கு நிலக்கடலை, மாங்காய் எல்லாமே சேர்த்துருக்கனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடலுக்கு ரொம்ப சத்தும் கூட. இந்த ரெசிபிக்கு ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.
பண்ணிட்டு.
மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.